வந்துட்டாங்களாம்மா?
கீழே இறங்கி ஏறி வராங்க.
வராங்க இங்க பாட்டி பாட்டி எங்க பாட்டி பைமுத்து பாட்டி பைமுத்து பாட்டி எங்க பாட்டி எங்க பாட்டி பைமுத்து தோபர் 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 வராங்க பாரு, பாட்டி வராங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு பாட்டி வராங்க பாரு. பைமுத்து போஸ்.
பாட்டி கை
வெயிட் பண்ணிருக்கேன், செம தூக்கம் அடிக்கும்.
என்ன வேணும்? கோழி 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 எங்க? கோழி எங்க? கோழி காணோம். எங்க கோழி? எங்க கோழி? கோழி எங்க?
என்னது? சரி பயமுத்தலாமா பாட்டிய? பயமுத்தலாமா? அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
கால் வலிக்குது பாட்டிக்கு.
யார் இந்த பொண்ணு?
பாட்டி என்னது? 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 என்னது?
வரணும் உங்ககிட்ட, வேற என்ன?
பாட்டி குடிச்சிட்டா? விட மாட்டேங்குது. எங்க போகணும்? வெளில போகணுமா?
எல்லாத்துக்கும் போகணும்.
இப்ப வெளிலத்தே வரேன் பாட்டி.
அதான் அதான் அதான்.
உடனே வெளில வேற போகணும். வெளியில போகணுமா?
நீங்க வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து வந்தவங்க.
ம் ம் ம்
இவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, நீங்க புகுந்த வீடு பாட்டாளி கட்சி, பிறந்த வீடு காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
இப்படி உங்களை சுற்றி ஒரே அரசியல் தான். நீங்க பிறந்ததுலேருந்து அரசியல் தான், பார்க்கறதெல்லாம் அரசியல் தான், டெய்லி அரசியல் தலைவர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் உங்களுக்கு அரசியல் ஆர்வம் வரல?
நீங்க அரசியல் ஆர்வம் அப்படின்னு நான் முன்னாடியே அரசியலுக்குள்ள இருந்து தான் நீங்க இருக்கிறோம். என்னை சுத்தி எப்பயுமே வந்து முதலமைச்சர்கள் வீட்டுக்கு வருவாங்க, அமைச்சர்கள் வருவாங்க, மந்திரிங்க வருவாங்க, பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அரசியல் ஆர்வம் எப்பயுமே இருக்கு.
இல்ல உங்களுக்கு
அதாவது அரசியல்ல தேர்தல்ல போட்டி போடுறது மட்டும்தான் அரசியல்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. தேர்தல்ல போட்டி போட்டுட்டு எம்எல்ஏ ஆனோ எம்பி ஆனோ இல்ல கட்சியில பதவி இருந்தாதான் அரசியல் அப்படின்னு. அரசியல் ஆர்வம் எங்களுக்கெல்லாம் எங்க வீட்டுல என்னை விட அதிகமா இன்னும் வெளியில தெரியாத அத்தனை பேர்களுக்கு இருக்கு. அவங்க இன்னும் கரெக்டா எல்லாம் சொல்லுவாங்க, இவங்களாலதான் இந்த அது மாதிரி ஆச்சு அப்படின்ற அளவுக்கு அரசியல் ஆர்வம் எங்க வீட்டுல எல்லாருக்குமே இருக்கு. சின்ன குழந்தையில இருந்து பெண்கள் அனைவருக்கும் இருக்கு. எனக்கும் அரசியல் ஆர்வம் இருக்கு. நீங்க சொல்றது ஒரு பகுதி தான்.
இல்ல அதிகாரத்தை
election ல போட்டி போடணும், தேர்தலில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணுன்றது வந்து ஒரு பகுதி தானே தவிர அரசியல் ஆர்வம் எல்லாருக்கும், எனக்கு எல்லாருக்குமே இருக்கு.
இல்ல, அரசியல் ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கு. பட் அதிகாரத்தை கையில் எடுக்கும் போது தான் நீங்க நினைத்ததை சாதிக்க முடியும்.
அப்படின்றது நினைக்கிறீங்க.
ஆமா.
அதனால நீங்க வந்து எல்லாம் ஏன் எம்பி ஆல எம்எல்ஏ ஆலன்னு எல்லாருமே என்னை கேட்பாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, பசுமை தாயகம், மக்கள் தொலைக்காட்சி போன்ற நிறைய விஷயங்களை நான் எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன். நிறைய விழிப்புணர்வு இதுவே எனக்கு நல்லா பண்றதுக்கு இன்னும் நிறைய பண்ணணும். அதுலதான் எனக்கு ஆர்வம் அதிகமா இருக்குது. இது வந்து வீட்டுலதான் எல்லாரும் இருக்கிறாங்களே, அப்பா, என்னுடைய சகோதரர், என்னுடைய மாமனார், என்னுடைய கணவர் எல்லாருமே அரசியல்ல இருக்கிறாங்க. அவங்களே அவங்க படுறாங்க, அவங்க ஃபுல்லா வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பாக்குறதுக்கே நமக்கு சரியா இருக்கு. இதுல நம்ம வேற உள்ள வந்துட்டா அப்படின்றதுனால தான் நான் அதை ஒதுங்கி இருக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
சரி, இரண்டு குடும்பமும் வெவ்வேறு அரசியல் கட்சி குடும்பம் இல்லையா? அவங்க ஒன்னா விழாக்கள்ல உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்லாம் சேரும்போது அரசியல் பேசுவாங்களா அல்லது கார்டியலான ரிலேஷன்ஸ் இருக்குமா?
ரொம்ப கார்டியலான அது அந்த அளவுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டியான குடும்பங்கள் தான் எங்களுது. வெளியில வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும் தான். election போது இருக்கும். ஒரே கூட்டணியில இருந்தா கொஞ்சம் அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்கும். வேற வேற கூட்டணியில இருந்தா எதிர் எதிர் பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கும். எல்லாமே இருக்கும். இருந்தாலும் ஒரு குடும்ப விழா அப்படின்னும் பொழுது எல்லாரும் அதையெல்லாம் மறந்துட்டு அதாவது குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படின்ற ஒரு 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 தெளிவோட இருக்கிறதுனால எல்லா குடும்ப நிகழ்ச்சியிலும் எல்லாருமே இருப்பாங்க.
சுத்தம் இல்லை. உங்க தம்பி வந்து விஷ்ணு பிரசாத் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
அவரு வந்து உங்க ஹஸ்பண்ட் இவர் இருக்கார்ல அன்புமணி சார்லாம் ஒரு சுமூகமா பேசுவாங்களா அவங்க எல்லாம் சாதாரணமா?
சாதாரண சுமூகம் இன்னைக்காலைல கூட பேசிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
பேசிக்குவாங்க, ஒன்னா பார்ப்போம். இப்போ அவங்க வீட்டு நிகழ்ச்சின்னா முதல்ல நாங்கள் தான் போய் நிற்போம்.
ம்.
நின்று எல்லாரையும் என்னுடைய பெண்களுடைய திருமண வீடியோவில் பாருங்க, வாசல்லேருந்து கூட்டிட்டு போறதே என்னுடைய தம்பியும் அவங்க ஒய்ஃபும் தான்.
ம்.
கூட்டிட்டு எல்லாரும் வர்ற விருந்தினர்களை வரவேற்கிறது. என்னுடைய 2 மகளுடைய திருமணத்துலேயும் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியுங்க, முன்னாடி நிற்பாங்க, அவங்க தான் மாலை எடுத்து கொடுப்பாங்க, தாய் மாமான்ற ஒரு மரியாதையோடு அவங்க தான் எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ என்னுடைய தம்பி அவங்க வீட்டு குடும்ப நிகழ்ச்சியில முதல்ல இவர் தான் இருப்பாரு. மேடையில நாங்க 2 பேர் தான் இருக்கணும்னு முன்னாடியே சொல்லிட்டு 5:30க்கே எங்களை வர சொல்லிட்டாங்க. நாங்க அங்கதான் இருப்போம். அதனால அதுலலாம் எந்த மாற்றம் இருக்காது. எதிரெதிராக இருக்கிறதாலும் அந்த குடும்ப விழாக்கள்ல யாரையுமே நாங்க விட்டு கொடுத்ததில்ல.
வீட்டுக்குள்ளார பேசும்போது காரசாரமான விவாதங்கள் வருமா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பேசினதே கிடையாது. அதெல்லாம் பண்ண மாட்டாங்கங்க. இருக்கும் வெளியில இப்போ மைக்ல பேசுறதோட சரி, வீட்டுக்குள்ளன்னா அதை மைல்டாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. அது அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு போனதே இல்லை.
நீங்கள் வந்து காதல் கலப்பு திருமணங்களுக்கு எதிரானவரா?
காதல் திருமணத்துக்கு எனக்கு காதல் திருமணம்னா என்னுடைய பெண்கள் காதல் திருமணம் பண்ணணுன்றது எனக்கு விருப்பம் கிடையாது.
பொதுவா சொன்னேன் இன்றைக்கு நிலைமையில.
அது வந்து நம்ம சொல்ல முடியாது. என்னுடைய பெண்களை வரைக்கும் தான் நான் சொல்ல முடியும்.
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி காதல் திருமணங்களுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் குடும்பத்துலேயே எத்தனையோ காதல் திருமணங்கள் நடந்திருக்குது. போன வருடம் கூட நடந்தது. கலப்பு திருமணங்கள் நடந்திருக்குது. எங்கள் குடும்பத்திலேயே ஐயாவே தலைமையேற்று நடத்தி வச்சிருக்கிறாரு.
நாடக காதல் அப்படின்லாம்
அது வேணா, அதுக்கு வேணா எதிர்பார்க்கலாமே தவிர காதல் திருமணத்துக்கோ கலப்பு திருமணத்துக்கோ எந்த இடத்துலையும் எதிர்ப்பு கிடையாது.
காதல் திருமணம்னு சொல்லி இந்த நாடகம் நடக்கிற
அதுதான் எதிர்பார்ப்பாங்க. இது எப்படி காதல் திருமணத்துக்கோ நல்லா படித்த நல்ல ஒரு பண்புள்ள ஒரு இளைஞரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிப்போம், அது எது எப்படி எதிர்க்க முடியும்? எங்கள் குடும்பத்தில் ஐயா தலைமையிலே காதல் திருமணங்களும் நடந்திருக்கு, கலப்பு திருமணம் வந்து எங்கள் ஃபேமிலியிலே இருக்குதுன்னு சொல்கிறேனே.
ம்.
அப்புறம் என்ன,
ஏன் அந்த பிம்பம் கட்டமைக்கப்படுது?
அது வெளியில இருக்கவங்க தான் கேட்கணும். நாங்கள் வந்து எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், அதுக்கெல்லாம் நாங்கள் எதிரி இல்லைன்னு.
<laughs>
அப்படின்னாலும் ஊடகத்திலேயோ இல்லை மற்ற பிடிக்காதவங்களாலேயோ கட்டமைக்கப்படுற ஒரு பிம்பம் தான் அது. இவங்க எல்லாத்துக்கும் எதிரி, டெவலப்மெண்ட்டுக்கு எதிரி, இல்லைன்னா வந்து காதல் திருமணத்துக்கு எதிரி, கலப்பு திருமணத்துக்கு எதிரின்ற ஒரு பிம்பத்தை தான் எல்லாரும் கொடுக்குறாங்க.
ம்.
அதை பற்றி தான் அடிக்கடி பேசுகிறாங்க. நாங்கள் செய்த நல்லதையோ
ம்.
நாங்கள் செய்த அந்த சாதனைகளை பற்றி பேசுறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இந்த தான் சொல்லி ஒரு பிம்பத்தை கொண்டு வராங்க. இமேஜ் தானே. இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 விஷயத்த வந்து இது அழகா இல்லை அழகா இல்லைன்னா அதுதானே அப்படி தானே பதியும்.
ம். ம்.
ஒரு விஷயத்த நீங்க காமிக்கிறீங்க, இந்த விஷயம் நல்லாவே இல்லை நல்லா இல்லைன்னு நம்ம ஒரு ஒரு 10 வருஷமா சொல்லிட்டே வந்தா நம்ம மனசுல அது அழகா இல்லைன்னு தான் பதியும். அதே மாதிரிதான் இது இது தப்பு, இவங்க வந்து சொல்றது, இவங்க வந்து எதிரி எதிரின்னு பதிய வைக்கும்போது அதுதான் பதிஞ்சு போதே தவிர நாங்க செய்த நல்லது வந்து வெளியில யாரும் சொல்ல தயாரா இல்லை.
நீங்க வந்து பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி நிறைய பேசுறீங்க, நல்ல விஷயம் அது.
ம் ம்
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகள்ல பிரபலமான பெண் பேச்சாளர்கள், ஒரு பெண் பிரமுகர்கள்லாம் நிறைய பேர் வரிசைப்படுத்தலாம்.
ம் ம் ம்
வரிசையா குஷ்புலேருந்து ஆரம்பிச்சு ஜோதிமணிலேருந்து ஆரம்பிச்சு நீங்க வரிசையா காயத்ரி நிறைய பேர் சொல்லலாம்.
ம்
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில அப்படி குறிப்பிடப்படும் அளவுக்கு யாருமே இல்லையே.
இல்லை, எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ கவிஞர் திலகபாமா, எல்லா தொலைக்காட்சி திலகபாமா அவங்க தான் வந்து எங்களுடைய பொருளாளர், கட்சியினுடைய மாநில அவங்க எல்லா டிவி தொலைக்காட்சி பேட்டியில் அவங்க தானேங்க பேசுகிறாங்க.
கவிஞர் ஏன் அவங்க முன்னிறுத்தப்படலை?
அவங்க சிவகாசியில் இருக்கிறாங்க.
ம்.
அங்கேருந்து அவங்க வந்து இங்கே சென்னையில் எல்லா தொலைக்காட்சி பேட்டிலையும் தொலைக்காட்சி விவாதங்களையும் கலந்துக்கிறாங்களே, அவங்க பேசுகிறாங்க.
ம்.
அதுக்கு அப்புறம் முன்னாடியெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த போராட்டங்கள்லாம் நடத்தும் பொழுது, வன்னியர் சங்க போராட்டம்லாம் நடத்தும் போது சக்தி கமலாம்பாள், நிர்மலா ராசா போன்ற பேச்சாளர்களால தான் வந்து எல்லா ஊர்லேயும் போயிட்டு அவங்க வந்து இதுக்கெல்லாம் வந்து எத்தனையோ ஊரில் போயிட்டு இப்போ அரெஸ்டெல்லாம் ஆகி போராட்டம்லாம் பண்ணி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த கால பழைய பேச்சாளர்கள் அவங்கெல்லாம். அதில் அந்த சக்தி கமலாம்பாள்லாம் என் சட்டமன்ற உறுப்பினராக, காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினராக ஒரு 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 டேர்ம் பணியாற்றியவங்க இருக்கிறாங்க, எல்லாருமே இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் அவ்வளோ அப்போல்லாம் சோஷியல் மீடியா இல்லை, அதனால தெரியல. இப்போ சோஷியல் மீடியா இருக்கு, ஓரளவுக்கு தெரியுது.
ம்.
எல்லாருமே வந்து ஐயா என்ன சொல்றாங்கன்னா வளர்ச்சி அரசியலை பேசுங்கன்னு சொல்றாங்க. அதனால வளர்ச்சி அரசியல் தான் எல்லாம் பேசுறாங்க. நீங்க எதிர்க்கா டார்கெட் யாரையா திட்டி திட்டி அரசியல் பேசுனீங்கன்னா அது நிறைய எல்லாருக்கும் பிரபலமாகும். யாரையா திட்டுனா தானே இன்னைக்கு பிரபலமாகுது. யாரையாவது ஒரு மரியாதை குறைவாகவோ இல்லை வந்து தவறா திட்டிட்டாலோ அதுதான் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. அதை தான் அடிக்கடி எல்லாம் பார்த்து அவ ரொம்ப நல்லா பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி யாரையும் தரக்குறைவாவோ மரியாதை குறைவோ பேசக்கூடாது. ஒரு டீசெண்டா ஒரு வளர்ச்சி அரசியல் மட்டும் பேசணுன்றதுனால நம்மளுடைய பேச்சு வந்து அதிகமா பகிரப்படாமையோ இல்லை அதிகமா எடுபடாமையோ போயிடலாம்னு நினைக்கிறேன்.
சாதாரணமா உங்க கணவர் anbumani சார் வந்து குடும்பத்துல எப்படி உங்கள்கிட்ட உங்களோட மற்ற கணவர்கள் மாதிரி ஷாப்பிங்லாம் அழைச்சிட்டு போவாரா? உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுப்பாரா?
மற்ற கணவர்கள் மாதிரின்னு சொல்றதை விட அதிகமா பண்ணுவாருன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா பண்ணுவாரு.
நேரம் இருக்கா அவருக்கு?
நேரமே இல்லைன்னா கூட நேரம் ஒதுக்கி தான் செய்வார். அவர் வந்து எங்களை கவனிக்கலன்னு எங்களால் 1% 1% கூட சொல்லவே முடியாது.
ம்.
அப்படி பார்த்துக்குவாரு. வீட்டில் இருந்தாருன்னா அவர் தான் எனக்கு சாப்பாடு போடுவார்.
ம்.
என்னோட தட்டில் அவர் தான் சாதம் எடுத்து போடுவார். நான் இப்போ உட்காந்துருந்தேன்னா எழுந்து போய் எடுத்துன்னு வந்து வைப்பாரு. நீ ஏன் எழுந்துக்கிற, நான் இப்போ அப்படின்வாரு. அந்த மாதிரி தான் அவர். அது அவருக்கு வந்து நம்ம எடுத்து போடணுமா அந்த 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 பிம்பமும் கிடையவே கிடையாது.
பெண்கள் தான் சாப்பாடு பரிமாறணும்.
அவரே தான் எல்லாமே பண்ணுவார். குழந்தைங்களுக்கும் அப்படிதான், எழுந்து ஓடி போய் அவரே தான் கொடுப்பாரு.
ம்.
சின்ன குழந்தையிலேருந்து இன்னைக்கு பெரிய பெண்களாக வளர்ந்துட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு வேண்டியது எதுனாலும் அப்பாவை தான் அவங்க கேட்பாங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியும் அப்பா எதையும் தட்ட மாட்டார், வாங்கி கொடுப்பாரு, செய்வார். ஆசையாக எதுனாலும் நல்லதாக இருந்தா.
ம்.
சிலதெல்லாம் வந்து பண்ண கொடுக்க மாட்டார். ஃபோன் கீன்லாம் வந்து +2 வரைக்கும் எந்த பொண்ணுக்குமே கொடுத்தது கிடையாது.
ஓஹோ!
அதுக்கப்புறம் தான் 10th முடிச்சாதான் வாங்கி தருவேன் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் வச்சுருக்காங்க, எங்களுக்கு இல்லை இல்லைன்னுவாங்க. 10th முடிங்க 12th முடிங்கன்னு சொல்லி எப்படியாவது இழுத்துன்னு வந்துருவாரு. ஃபோன் எல்லாம் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி தான் அப்படி இருப்பாரே தவிர, ஆனால் அவங்களுக்கு எதுனாலும் அவர் தான் பார்த்து பார்த்து செய்வார்.
ம். படிப்பை பொறுத்த ரொம்ப கண்டிப்பு காட்டுவார் குழந்தைகள்ட்ட.
இல்லவே இல்லை. படிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த கண்டிப்புமே காட்ட மாட்டார், நானும் காட்ட மாட்டேன். எங்களை பொறுத்த வரைக்கும் மதிப்பெண்களுக்கு நாங்கள் ரெண்டு பேருமே முக்கியத்துவம் கொடுத்ததே கிடையாது.
ம்.
ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், நான்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க், அவரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபர்ஸ்ட் ரேங்க். அவர் டிஸ்ட்ரிக்ட் டாப்பர், 10வது 12வது எல்லாத்துலேயுமே அவர் டிஸ்ட்ரிக்ட் டாப்பரு. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 10த்துக்குலாம் ரேங்க்லாம் வாங்கினதே கிடையாது. என்னோடதெல்லாம் சிங்கிள் 5th 6th தான் வாங்குவேன். நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க மாட்டேன், பட் 5th 6th வாங்குவேன்.
ம்.
நான்லாம் அவ்வளோ நல்லா படிப்பேன். கிளம்பும் போது எங்களுக்கு வந்து பரிசு கொடுப்பாங்க. ஏன்னா நல்லா அகாடமிக் ப்ரொஃபிஷியன்சி, ஜென்ரல் ப்ரொஃபிஷியன்சி பரிசு தான் நான் பள்ளிக்கூடத்துலேயும் சரி கல்லூரியில் கூட வாங்கியிருக்கேன்.
ம்.
அந்த அளவுக்கு தான் நான் எல்லாம் படிப்பேன். நான் மெடல் எல்லாம் வாங்கிட்டு தான் வருவோம்.
ம்.
ஆனால் எங்கள் மகள்களை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ரெஷரே நாங்கள் கொடுக்கல. நாங்கள் எப்படி வாங்கணும், எல்லாமே 90 வாங்கணும், 80 வாங்கணும், ஃபர்ஸ்ட் கிளாஸில் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை. அவங்களே நல்லாவே படிப்பாங்க. எந்த மார்க்குக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் நாங்கள் தரமாட்டோம். ஆனால் முயற்சி எடுக்கணும். சும்மா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு படிக்கிறேன் படிக்கிறேன்னு வேஸ்ட் பண்ணிட்டு சுற்றிட்டு கடைசி நாள் உட்காந்து பரீட்சை படிச்சாலாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். நல்லா படித்து உங்கள் முயற்சியை போடுங்க, மார்க் வரலன்னா பரவாயில்லன்னுடுவோம். நிறைய இடத்துல அந்த மாதிரி ஆகும். மார்க்கு வரலன்னா நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம். மார்க்கை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. அவ கொண்டு வந்து சொல்லுவாம்மா நல்லா தான் எழுதுன வரல, பரவாயில்ல அடுத்த முறை வாங்கிக்கோ. நாங்கள் வந்து மார்க்கும் எங்கள் மார்க்கை வச்சு எங்கள் குழந்தைங்களோட வெற்றியை நாங்கள் எடை போட்டதே கிடையாது. மதிப்பெண்களை வைத்து நாங்கள் எங்கள் பசங்க நல்லா படிக்கிறாங்களா படிக்கலன்னு, ஏன்னா நல்லா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அறிவு இருக்கணும்.
நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கணும், ஜென்ரல் நாலேஜ் இருக்கணும், இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். ஒரு அதாவது இவர் அதான் சொல்றாரு, நல்லா நல்ல ஸ்டூடெண்ட்டுன்றதை விட நல்ல பொண்ணுன்னு பேர் வாங்கணும், ஸ்கூலில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, அது பயங்கர திமிர் பிடிச்சது, அவங்க வீட்டு பொண்ணு, அவங்க பேத்தி, இவங்க பொண்ணு அப்படி இப்படின்னு யாரும் என்கிட்ட வந்து சொல்லிடக்கூடாது, உங்களை பார்த்தா ஒரு டீச்சர் வந்து ரொம்ப நல்ல பசங்க அப்படின்னு அவங்க எங்ககிட்ட சொல்லணும்வாங்க. அதே தான் எப்பயுமே எல்லாருமே எல்லா வாத்தியாருங்களும் எல்லா ஆசிரியைகளும் நாங்கள் போய் பார்க்கணும் சொல்லுவோம், ரொம்ப நல்ல பசங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்க பசங்களை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்லுவாங்களே தவிர யாரும் வந்து அவங்க வந்து இங்க சரியா மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, பசங்களோட சண்டை போட்டாங்க, அந்த மாதிரி ஒரு கெட்ட பேரே அவங்க வாங்க, கெட்ட பேர் மட்டும் வாங்கி கொடுத்துறாதீங்க, நீங்க சரியா படிக்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிடுவார். அதே மாதிரி அவரே தான் ஃபர்ஸ்ட் டே கொண்டு வந்து ஸ்கூல்ல விடுவாரு, கடைசி நாள் பரீட்சை முடிச்சுட்டு வெளில வரும்போது அவர் தான் கூட்டின்னு போவார். அது வந்து ட்ரெடிஷன், அது எங்களுடைய இது.
ஓ! ஆ.
முதல் நாள் எந்த நாங்கள் இதோட பசங்க 3 பள்ளிக்கூடம் மாறினாங்க, 3 பள்ளிக்கூடத்துலயுமே முதல் நாள் பள்ளிக்கூடத்தை கொண்டு விடும்போது இதை தான் சொல்றாரு, நல்ல பசங்கன்னு பேர் வாங்குங்க, எனக்கு அதான் போதும், நீங்க நல்லா மார்க் வாங்குவீங்களோ எனக்கு அதெல்லாம் அடுத்தது தான் அப்படின்னு சொல்லி தான் விட்டாரு. அவங்க டெல்லியில படிக்கும் போதும் முதல் நாள் பள்ளிக்கூடத்துக்கு அவர் தான் கொண்டு வந்து விட்டாரு. முடிச்சுட்டு அந்த கடைசி நாள் இருக்கும் இல்லைங்களாங்க, அந்த 10th exam final, 12வது எக்ஸாம் முடிஞ்சிட்டு வெளில வரும்போது 3 பொண்ணுங்களையுமே 10வது முடிச்சுட்டு வெளில வரும்போது இவர் தான் கடைசி நாள் வந்து பிக்கப் பண்ணுவார், கார் எடுத்துன்னு வந்து. அதே மாதிரி அவங்க 12வது முடிச்சுட்டு கடைசி பரீட்சை முடிச்சுட்டு போயிட்டு வர போயிட்டு வரேன்னு எல்லாம் சொல்லிட்டு வரும்போது வெயிட் பண்ணி குழந்தைங்கள வண்டியில் ஏற்றி கூட்டிட்டு வருவார். 3 பொண்ணுங்களுக்கும் அதான் பண்ணாரு. 10th 12th கடைசி நாளும் அவர் தான் பண்ணார்.
சரி, உங்களுடைய இயற்பெயர் தேவசேனா தானே?
இல்லை, இயற்பெயருன்னு பார்த்தீங்கன்னா
உங்க வீட்ல உங்க அம்மா வச்ச பேர் தேவசேனா, உங்க கல்யாண பத்திரிகையிலோட தேவசேனா என்கிறது சௌமியா தானே?
சௌமியான் தான். ஆமா, அப்படிதான் இருக்குங்க.
இப்ப யார் கூப்பிடுறாங்க தேவசேனான்னு?
யாருமே கூப்பிடுறது இல்லை. எங்க அம்மா வந்து கல்யாணம் ஆகி கொஞ்சம் ரொம்ப நாள் வரைக்கும் கூட கோவில்ல வந்து அர்ச்சனை கொடுப்போம்ல, அப்ப வந்து ஜம்பு மகரிஷி கோத்திரம் போட்டுட்டு பேரெல்லாம் அப்பா பேரு அம்மா பேரு பசங்க பேர் சொல்லும்போது தேவசேனான்னு தான் சொல்லி அர்ச்சனையே பண்ணுவாங்க.
ஆமா.
சௌமியான்னு சொல்லி அர்ச்சனை பண்ணதே இல்லை. கல்யாணம் ஆயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அதை மறந்து எல்லாருமே சௌமியான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த பேர்ல யாருமே கூப்பிடுறது இல்ல.
ஆஹா, யாருமே கூப்பிடுறது இல்லை, யாருக்குமே தெரியவே தெரியாது. என் பொண்ணுங்களுக்கே இப்பதான் தெரியும், இந்த படம் வந்தப்புறம் தான் தெரியும், பாகுபலி வந்தப்புறம் தான் தெரியும்.
<laughs> அப்ப யாரோ சொல்லி விட்டாங்களா அந்த விஷயத்த?
இல்லை, நானே தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
ஓஹோ!
என்ன பசங்க அந்த பாகுபலி படம் வந்தப்புறம் இவர் அதுக்கு முன்னாடி அந்த வண்டலூர் மாநாட்டுல வந்து anbumani ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு இந்த வாக்குறுதிகளை நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இலவச மருத்துவம், இலவச கல்வி, இலவச போக்குவரத்து, இலவசமா விவசாயத்துக்கு இடுபொருள்லாம் நான் தருவேன், இதெல்லாம் நான் இந்த மாநிலத்துக்கு செய்வேன்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லைங்களா தமிழ்நாட்டுக்கு.
ம்.
அப்போ anbumani ஆகிய நானுன்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு வாக்குறுதியும் கொடுப்பாரு. அதை வந்து அது வந்து எப்பயோ நடந்துருச்சு. அந்த அதுக்கப்புறம் தான் இந்த படம் வருது. இந்த படம் வந்து பாகுபலி, அது இந்த இவர் வண்டலூர் மாநாட்டுல பேசின அப்புறம் தான் இந்த படம் வருது. அந்த படத்துக்கும் இதுக்கும் அதை பார்த்துட்டு இவர் செய்யல, இவரை பார்த்துட்டு அவங்க செய்யல, அவங்க தனியா பண்ணியிருந்தாங்க, இது தனியா நடந்திருந்தது. அந்த படம் வந்தப்புறம் கட்சிக்காரத்துல வந்து ரொம்ப சந்தோஷமாகி இவரை வந்து பேனர்லலாம் பாகுபலி ட்ரெஸ் போட்டு பேனர் வச்சு நிறைய வச்சிருந்தாங்க. அப்போ வந்து இவர் பாகுபலி ட்ரெஸ் போட்டுட்டு anbumani ஆகினான்னு சொல்ற மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், பாகுபலி ட்ரெஸ் போட்டு அப்பா வச்சிருக்காங்கடா, என் பேரு அது, என் பேர் தேவசேனா தான் சொல்லிட்டு என் பத்திரிக்கை வச்சிருக்கேன், அதை காமிச்சேன். அப்போதான் பசங்களுக்கு தெரியும். அது ஏதோ ஒரு பேட்டியில் இவரோ இல்லை பசங்க யார் சொன்னாங்கன்னு தெரியல, அது அப்படியே பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு.
உங்க பெண்களுக்கெல்லாம் வந்து அரசியல் ரொம்ப ஈடுபாடு இருக்க?
எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. ஈடுபாடுன்னா அதை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
அப்பாட்ட சொல்லுவாங்களா?
கண்டிப்பா சொல்லுவாங்க.
இந்த விஷயத்துல நீங்க நடந்தது சரியில்லை, இந்த விஷயத்துல நீங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா பேசணும் அப்படிங்கிறப்பல சஜஷன் கொடுப்பாங்களா?
எல்லாமே கொடுப்பாங்க, சஜஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க, நல்லாவே கொடுப்பாங்க.
சாருக்கு வந்து, அதாவது உங்க கணவருக்கு வந்து குழந்தைகள் வந்து அரசியலுக்கு வர்றதுல ஈடுபாடு இருக்கா?
இப்போதைக்கு எதுவும் அந்த மாதிரி எதுவும் அவருக்கு தெரியல. அந்த எனக்கு தெரிஞ்சு இப்போ இன்னும் அந்த ஈடுபாடு இருக்கிற மாதிரி தெரியல. அவரே நல்லா பண்ணணும்னு இப்போ நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தானே எதனா யோசிக்க முடியும்.
நீங்க கடவுள் நம்பிக்கை உடையவரா?
பயங்கர ரொம்ப அதிதீவிர கடவுள் நம்பிக்கையுடைய ஒரு பெண்மணி தான் நான்.
ம்.
ரொம்ப பிடிக்கும்.
நிறைய சென்டிமெண்ட் பார்ப்பீங்களா?
சென்டிமெண்ட் ரொம்ப பார்க்க மாட்டேன், ஆனால் கடவுள் நம்பிக்கை அதிகம் உண்டு. அதாவது நிறைய சாமி கும்பிடுவேன். என்னுடைய நாட்களே அதை வச்சு தான் ஓடும். திங்கக்கிழமையாக இருந்தால் கண்டிப்பாக விநாயகர், சிவன் அந்த அந்த பூஜை இருக்கும். பூஜைனா ரொம்ப பெருசாக ஒரேடியாக 1.5 மணி நேரம்லாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் 2 ஸ்லோகம் சொல்லுவேன், ஒரு வில்லவத்தை எடுத்து வைப்பேன், அருக்கம்புல் வைப்பேன். செவ்வாய்க்கிழமைனா அம்மன் இருக்கும், முருகருக்கு பூஜை பண்ணுவேன். அன்னைக்கு என் கையால் அன்னைக்கு அந்த சாமி படத்துக்கு ஒரு பூ வைப்பேன். புதன்கிழமைக்கு எல்லாமே பண்ணலாம், கிருஷ்ணர் எல்லாம் பண்ணுவோம். வியாழக்கிழமைனா ஆஞ்சநேயர் பண்ணுவோம், சாய்பாபா பண்ணுவேன். வெள்ளிக்கிழமைனா எல்லா அம்மன்கள் எல்லா சாமிக்கும் பெரிய பூஜை. அது அது அன்னைக்கு தான் எனக்கு அபிஷேகம். என்னுடைய குட்டி குட்டி சிலைகள் கூட நான் அபிஷேகம் பண்ணுவேன். குட்டி குட்டியாக சிலையெல்லாம் வச்சுருந்தேன்னா படத்துங்களுக்கெல்லாம் ஒரு பூ தான் போடுவோம்.
குழந்தைகளுக்கு பக்தி உண்டா?
அவங்களும் எல்லாருமே எல்லா சாமியும் கும்பிடுவாங்க. அவங்களும் சோளிங்கர் மலை ஏறுவாங்க, வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருப்பதிக்கு வருவாங்க, எல்லாமே பண்ணுவோம். ரொம்ப என்ன அளவுக்கு நானே சோளிங்கர் மலை ரெண்டுமே ஏறுவேன், ஒரே சமயம் ஏறிடுவேன்.
சோளிங்கர் மலை ஏறுவாங்களா?
இதை போய் முதல்ல வந்து பெரிய மலை அவர் நரசிம்மரை பார்த்துட்டு அப்புறமா இறங்கி வந்து உடனே அப்படியே ஆஞ்சநேயர் மலை சின்ன மலை அதுவும் போய் ஏறிட்டு வந்துடுறேன்.
ஓஹோ.
என்னுடைய மகள்களும் போவாங்க, அடிக்கடின்னு சொல்ல முடியாது, அப்பப்போ. அதே போல் திருப்பதி வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போயிடுவோம். குலதெய்வ கோயில் வந்து எல்லாருமே வந்தாகணும், எல்லாரையும் கூட்டிகிட்டு போவோம். இவரே என்ன ஒரு சில சமயம் கூட்டிகிட்டு போயிடுவார். குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு விளக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். நானும் பண்ணுவேன். இப்போ என் 2 மகளும் திருமணம் ஆயிடுச்சு, அவங்களும் பண்ணுவாங்க. அவங்க அவங்களுடைய கணவர்கிட்ட.
பட் டாக்டர் anbumani க்கு அவ்வளோ தீவிர பக்தி இல்லை அப்படி சொல்ல முடியாது.
இல்லை அவருக்கு வந்து பக்தி இருக்கு. ஆனால் வந்து அதை வந்து அதை அந்த ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு பெரிய டைம் இருக்காது.
ஞான்.
ஆனால் கோயிலுக்கு வரணும். காலை இப்போ அவர் வீட்டில் இருந்தாருன்னா அவர் தான் நான் தேங்காய் உடைக்க சொல்லுவேன், பூஜை பண்ணிட்டு. அந்த இப்போ சரி புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம் தழுகெல்லாம் போடுவோம் இல்லையா, அவர் வீட்டில் இல்லைன்னா தேங்காயவே நான் உடைக்க மாட்டேன்.
ம்.
நான் வந்து வெறும் வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஸ்வீட்லாம் வச்சு கும்பிடுவேன். எனக்கு அவர் வீட்டில் இருந்தாருன்னா அவரை தான் கூப்பிடுவாங்க, தேங்காய் உடச்சி வைங்கன்னு. அவரு நான் குளிச்சுட்டு வந்து தேங்காய் உடச்சி வச்சு கற்பூரம்லாம் காமிப்பார். அப்போ எல்லா பசங்களும் கூட இருப்பாங்க.
ஐயா கும்பிடுவாங்களா?
ஐயா கும்பிட மாட்டாங்க. ஐயா வந்து அவங்க அப்பா அம்மாவை கும்பிடுவாங்க. அவங்க அப்பா அம்மா படத்துக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு அது எப்பயுமே பண்ணுவாங்க.
அந்த பக்கம் வரமாட்டாங்க.
அந்த அவரு எங்க கும்பிட்றதையும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. நீங்க போய் கும்பிடு, நாங்க அவர் எதிர்க்க தான் மணியெல்லாம் ஆட்டின்னு ஒரே பயங்கரமா பண்ணின்னு இருப்போம், ஒன்றும் சொல்ல மாட்டாரு. பண்ணுங்கன்னு குலதெய்வ கோயில் போனாலும் அவர் தான் வண்டியில ஏற்பாடு பண்ணி எல்லாம் அனுப்புவாரு, எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. அவர் ரொம்ப வந்து அவர் அவங்க அப்பா அம்மா படத்தை ரொம்ப கும்பிடுவாரு. அதான்
ஐயா உங்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்ன அப்பப்ப?
ரொம்ப வெளியிலலாம் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் நிறைய போகும்போது அதுக்கு மட்டும் பயப்படுவார். அம்மா ரொம்ப தூரம் டிராவல் பண்றீங்களே அதெல்லாம் அந்த மாதிரி அட்வைஸ் என்ன தான் சொல்லுவார். வீட்டில் இவ்வளோ சாமி வச்சிருக்கிறீங்க, இங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிடல அப்படின்னு. இவ்வளோ சாமிக்கு தினம் இவ்வளோ பூஜை பண்ணி அதுக்கு எவ்வளோ பவர் கொடுத்து வச்சிருக்கிறீங்க, அது இங்கே பண்ணாமல் கிளம்பி கிளம்பி எங்கன்னா போயிடுறீங்கன்னு. அது மாதிரி தான் ஏதாவது சொல்லுவார், வேற எதுவும் சொல்ல மாட்டார்.
தன்னோட குழந்தைகள் சரியா வீட்டுக்கு வரணுங்கிற.
அது கொஞ்சம் பயப்படுவார், டிராவல் பயப்படுவார். அது நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் எத்தனை டிராவல் பண்ணுறீங்க, எங்களை போய் இதுக்கு சொல்கிறீங்களே அப்படின்னு நாங்கள். அந்த மாதிரி தான் இவங்க எல்லாருமே எங்களோட லைஃபே டிராவலிங் தானே, காரில் தான் பாதி வேலையே. எல்லாரும் காரை எடுத்து காலைல ஏறி உட்காந்தா அந்த இடத்துக்கு நிகழ்ச்சி இடத்துக்கு போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லாரும் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு கேட்டுன்னு இருப்போம். அவர் வந்துட்டாரா இவர் வந்துட்டாரா, நானும் போகிறேன், அதனால எல்லாம் கேட்பாங்க.
anbumani சாருக்கு எப்ப கோபம் வரும்? எப்ப கோபம் வரும்?
அதை சொன்ன அவர் நினைக்கிற வேலையை அங்கே செய்யலைன்னா தான் கோவம் வரும். மற்றதுக்கெல்லாம் ரொம்ப கோச்சிக்க மாட்டார்.
திட்டுவார?
திட்டுவார், கோச்சிப்பார் நல்லா. வெளியிலலாம் தெரியாது, உள்ள சொல்லுவார், என்ன இது நான் நினச்ச மாதிரி இல்லையே, வேற மாதிரி இருக்கே அப்படின்றதுனா கோச்சிப்பார். அவ்வளோதான். சாப்பாடு சரியில்லைன்னா கோச்சிக்க மாட்டார். அதெல்லாம் ஒன்றும் அதுக்கெல்லாம் நல்லா இல்லைன்னு திட்டிட்டு நல்லாவே இல்லை, சாப்பிட முடியல, கொஞ்சம் நல்லா வைங்க, அதெல்லாம் தான் கோச்சிக்க மாட்டார். ஆனால் அவர் ஏதாவது ஒரு இது மாதிரி வரணும், அந்த மாதிரி இருக்கணும், ஏதோ ஒன்று எழுத சொல்கிறாரு, இல்லை ஏதாவது ஒன்று செய்ய சொல்கிறாரு, அது சரியாக வரலன்னா ரொம்ப கோச்சிப்பார். அவ்வளோ.
உங்களுடைய பசுமை தாயகம் எப்படி இருக்கு? உங்க ஐயாவுடைய கனவு ப்ராஜெக்ட் அது.
ஆமாங்க ஆமாங்க. அதாவது ஐயா அதை 1995லேயே துவக்கி அதை ரொம்ப வருஷமாக அவரும் வந்து மரக்கன்றுலாம் நட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. அதற்கப்புறம் என்னுடைய கணவர் எடுத்து செஞ்சுட்டு இருந்தார். அவர் மந்திரியான அப்புறம் நான் தான் எடுத்து அது தலைவராக இருக்க.
நீங்க தலைமையேற்று ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சா?
2004லேருந்து நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். 18 வருஷத்துக்கிட்ட இருக்கு. 2002லேருந்து பசுமை தாயக சுற்றுச்சூழல்னு ஒரு மாத இதழை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம்.
ஓஹோ.
அதனால அது நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் கூட நாங்கள் அக்டோபர் மாதம் வந்து சென்னை கிளைமேட் ரன்னுன்னு ஒன்று பண்ணோம்.
ம்
எல்லா விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, அதாவது காலநிலை மாற்றமும் அதை அவசர நிலை பிரகடனப்படுத்தணும்னு.
ம்
அப்புறம் வந்து சென்னை கிளைமேட் ஆக்ஷன் பிளான்னு கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதில் நிறைய திருத்தங்கள் வேணும்ன்ட்டு ஆலோசனை வழங்கியும் நிறைய கடிதங்கள் எல்லாமும் கொடுத்துட்டு இருந்தோம். தொடர்ந்து அது அக்டோபர் மாதமும் நடத்தணும்.
ம்
அப்புறம் வந்து அதை தொடர்ந்து கார்பரேஷனில் மேயர் எல்லாம் போய் பார்த்து அவங்கக்கிட்டே எங்களுடைய ஆலோசனையெல்லாம் கூறிட்டு இருக்கிறோம். பசுமை தாயகம் சார்பாக நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறோம். நானும் நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கல்லூரியில் போயிட்டு காலநிலை மாற்றம் பற்றியும் இந்த புவி வெப்பமயமாதல் பற்றிய நிறைய சென்னையிலையும் கல்லூரிக்கு போயிட்டுருக்கேன், தாம்பரத்தில் போனேன், வெளியூர்லாம் போயிட்டுருக்கேன்.
நிறைய பேசுறீங்க, நான் பார்த்தேன்.
நாளைக்கு நான் காலையில் ஒரு கல்லூரிக்கு போகிறேன். அது மாதிரி திருவள்ளூர்ல.
இல்லை, ரொம்ப சுவாரஸ்யமா சொல்றீங்க. ஏன்னா அது ரொம்ப ட்ரை சப்ஜெக்ட்.
ஆமா ஆமா,
அந்த சப்ஜெக்டை வந்து நான் கவனிக்கிறேன் நிறைய. அதை வந்து ரொம்ப அந்த பிள்ளைங்களுக்கு புரியுறாப்புல
புரியுற மாதிரி. ஆமா ஆமா, அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். பசுமை தாயகம் சுற்றுச்சூழல்ல கூட என்னுடைய தலையங்கள் எல்லாமே அப்படிதான் ரொம்ப எளிமையா தான் இருக்கும். அதாவது புவி வெப்பமயமாதல் பத்தி ரொம்பவே தெரிஞ்சிராதவங்களுக்கு கூட நான் எழுதுற கட்டுரைகளோ தலையங்கங்களோ ரொம்ப எளிமையா, சாதாரண தமிழ், இனிய தமிழ்ல, ரொம்ப எளிமையான தமிழ்ல, ஒரு எளிய எளிய நடையில தான் நான் அதை கொண்டு போய் எழுதி கொடுத்துருப்பேன். அதே மாதிரிதான் பேசவும் செய்யறேன்.
இப்ப நடுவுல நீங்க வந்து சென்னை மேயரை பார்த்தேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
உங்க ப்ரோக்ராமுக்காக பார்த்தேன்னு சொன்னீங்க.
ம்.
மேயரை பார்த்து இது கொடுத்தீங்க.
ஆமா, கடிதங்கள்லாம் கொடுத்து நிறைய ஆலோசனைகள்லாம் சொல்லியிருந்தோம்.
அவங்க ரொம்ப யங்க, அவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
ஆமாங்க, சென்னை மாநகராட்சின்றது வந்து ஒரு மிகப்பெரிய மாநகராட்சி.
ம்.
அதாவது சென்னை மாநகராட்சி is equal to ஒரு 10 நாடு. ஆமா, நீங்க ஒரு சில நாட்டுடைய மக்கள் தொகை 30 லட்சம் 50 லட்சம் தான் இருக்கும். சென்னையில அப்படி கிடையாது, 1.5 கோடி 2 கோடி பேர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
தினம் வர்றவங்களே ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து வேலை செய்துட்டு அவங்க ஊருக்கு செங்கல்பட்டு காஞ்சிபுரம் போறாங்க. இப்ப சென்னை வந்து பெருசாயிடுது. முன்னாடி இவ்வளவுதான் சென்னைன்னு இருந்தது. இப்ப கிரேட்டர் சென்னைன்னு பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் செங்கல்பட்டு உள்ளடக்கிய ஊரெல்லாமே சென்னைக்குள்ளதான் வருதுங்க. அதனால வந்து அது ஒரு பெரிய மாநகராட்சி. அதுல எவ்வளவு வேலை இருக்குது, நிறைய அதுக்கு பிளானிங் தேவைப்படுது.
இல்ல
அந்த மாதிரி எல்லாம் பண்ண.
அவங்களுக்கு அனுபவம் கொஞ்சம் கம்மியா, இப்பதான் முதல் அனுபவம் உங்களுக்கு. அவங்க செயல்பாடு ஓரளவு சரியா இருக்கா?
கண்டிப்பா இவ்வளோ பேரையும் அவங்க அரவணைச்சு போனோம்.
ம்.
ஏகப்பட்ட அவங்களுக்கு துணை மேயர்களே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த அவங்க ஒரு மேயரா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு துணை மேயர் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் தான் அவங்களுக்கு துணை மேயரா இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பண்ணணுன்றதுக்கு தான் நாங்கள் ஆலோசனை வழங்க போனோம். ஏன்னா அது வந்து ஆங்கிலத்துல மட்டுமே தான் அந்த சென்னை கிளைமேட் ஆக்ஷன் பிளான் கொண்டு வந்திருந்தாங்க. அதை நாங்கள் சொன்னோம், நீங்க ஆங்கிலத்துல கொடுக்காதீங்க, தமிழ்லயும் சேர்த்து கொடுங்க. இதெல்லாம் வந்து ரொம்பவும் டெக்னிக்கலா இருக்கு. ஒரு டெக்னிக்கல் ஜார்கன் வந்து எல்லாருக்கும் புரியும்னு நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்தி கொடுங்க அப்படின்னும் நிறைய விஷயங்கள் அது விடுபட்டு போயிருந்தது. ஒரு பெரிய ஏஜென்சி வச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுலலாம் நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு பெரிய ஏஜென்சி கிட்ட விஷயத்த கொடுத்து அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு அவங்க எக்ஸ்பர்ட் அட்வைஸ் எடுத்து தான் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதுல நிறைய குறைபாடுகள் இருக்குன்றதை சுட்டி காட்டி ஆலோசனை எல்லாம் நாங்க வழங்கி வந்தோம்.
இல்ல, இப்ப சமூகத்துல வந்து பெண்கள் வந்து அரசியல்ல படிப்படியா உயர்ந்த இடத்த அடைஞ்சிட்டாங்கிறது உண்மை.
ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பல இடங்கள்ல நல்ல இடத்த அடைஞ்சிட்டாங்க அரசியல்ல பொதுவா.
ம்.
இப்போ உதாரணமா நிறைய கவுன்சிலர்ஸ், பெண் கவுன்சிலர்ஸ் வந்துட்டாங்க.
ம்.
ஆனா இன்றைக்கும் பெண்கள் வந்து நம்பர்ஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உண்மையில அவங்களை இயக்கிறது அவங்க வீட்டுக்கு கணவர்கள் அல்லது அண்ணன்கள், இப்படிதான் நடக்குது.
ம். ஆமா ஆமா ஆமா.
ஃபோன் பண்ணா அவங்க ஹஸ்பண்டோ அல்லது அண்ணனோ அப்பாவா தான் எடுக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து பார்க்கறதுக்கு வேணா உங்களுக்கு வந்து அவங்க ஒரு பொறுப்பு அடைஞ்சிட்டு
ம். ஆமா, நம்பர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி 100 பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க 100 பேருமே அவங்களோட சுயமான முடிவெடுத்து அவங்க வந்து அதுக்கேத்த மாதிரி செய்யறாங்களான்னா இருக்காது. கண்டிப்பா அவங்கள கைட் பண்ணது வந்து அவங்களோட வீட்டுல இருக்கிற ஆண் மக்களா தான் இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த வந்து அந்த பர்டிகுலர் மாநகராட்சியோ அந்த குறிப்பிட்ட வார்டோ வந்து பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தா அப்போ வந்து ஒரு அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை நிற்க வச்சு அவங்க ஜெயிக்க வச்சு அவங்கள வச்சுதான் இவங்க ஆண் மக்கள் வேலை செய்வாங்க. அப்படி இருந்தாலும் கத்துக்க வேண்டியதுதான், வேற வழியில் அப்படிதான் கத்துக்கணும், கத்துப்பாங்க.
இல்ல ஆக்சுவலா
அடுத்த முறை இன்னும் நல்லா செய்வாங்க, அப்படிதான் நினைச்சுக்கலாம்.
இல்ல கத்துக்கிறதை விட அவங்க வந்து சும்மா வந்து ஒரு
பொம்மை மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஒரு ஒரு குற்றச்சாட்டு நிலவுது, அது உண்மைதான். நிறைய பேர் வந்து வெறும் கையெழுத்து மட்டும் போடக்கூடிய லெவல்ல தான் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பெருசா விஷயம் தெரிஞ்சிருக்காது.
ம்.
இனிமேல் கத்துப்பாங்கங்க. பெண்களை பத்தி நம்ம அப்படி நினை மல்டி டாஸ்கிங்ல வந்து பெண்களை வந்து நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. குழந்தையும் பார்த்துப்பாங்க, வீட்டையும் கவனிச்சுப்பாங்க, பெரியவங்களையும் பார்த்துப்பாங்க, வெளி வேலையும் கத்துக்கிறது செய்யக்கூடிய பெண்களை நம்ம பாக்குறாங்க.
இல்ல கத்துப்பாங்க கற்றுப்பாங்க.
இப்பதான் அவங்க கத்துக்கிறாங்க. ஒரு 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 அவங்கள வந்து கொண்டு வந்து இப்பதான் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒரு சில விஷயங்களை இனிமேல் அவங்க கத்துக்குவாங்க. இந்த முறை அவங்களால செய்ய முடியல, அவங்க ஒரு ஆண் அவங்க குடும்பத்து ஆண்களுடைய ஆளுமையின் கீழே இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவங்களும் பண்ணக்கூடிய அளவுக்கு கத்துக்கிட்டு தேறி வருவாங்க. இப்பயே கூட செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க.
இந்த போதை தடுப்பு இதை பற்றியெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு.
ம் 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 ம்
அதை பற்றி சொன்னீங்க. இப்போ ஏன் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ பெண்களுடைய முன்னேற்றம்ங்கிறது இந்த மது பழக்கத்தை நிறுத்தினா தான் பல பெண்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்னு ஒரு அப்படிங்கிற கருத்து எல்லாரும் சொல்கிறாங்க. அதை ஏன் நிறைவேற்ற முடியல? அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அது வந்து பெரிய ஒரு ஒரு சின்ன கையெழுத்து போட்டு அதை நிறுத்திடலாம்.
ம்.
ஏன்னா எல்லாரும் என்ன நினைச்சாங்க, நானே கூட நிறைய பிரச்சாரங்கள் போவேன்.
ம்.
அப்புறம் நிறைய தேர்தலுக்காக வந்து ஊருக்கெல்லாம் கிராமத்துக்கெல்லாம் போகும்போது எல்லாரும் என்கிட்ட முறையிடுறது அதான், அம்மா இந்த சாராய கடை மூடுமா, சாராய கடை மூடுமான்னு கேட்பாங்க. சின்ன பொண்ணுலேருந்து வயசானவங்க வரைக்கும் கேட்கறதே அதான். இந்த முன்னாடி மூடுமா, இந்த மின்ன மூடுமா அப்படின்வாங்க. கிராமத்துல தானே அப்படிதான் மின்ன இத்த மூடு, இந்த சாராய கடையை மூடுமா, ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்வாங்க.
ம்.
எல்லாமா வீட்டுக்கு என்ன அவங்க கணவர்லேருந்து பையன்லேருந்து பேரன் வரைக்கும் குடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்க கண் எதிர்க்க அவங்களுடைய குடும்பம் அழியறத அவங்க பார்ப்பாங்க. ரொம்ப சின்ன பொண்ணு வரும், அது பார்த்தீங்கன்னா அது கையில 2-3 குழந்தை இருக்கும். அதுவே சின்ன பொண்ணா இருக்கும். பார்த்தா அது கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்து கணவரும் தவறிட்டு இருப்பாங்க. அதிகமான விதவைகள் உள்ள மாநிலமும் தமிழ்நாடு தான். இதுக்கு காரணம் 2, ஒன்று குடிப்பழக்கம், இன்னொன்று குடியால நடக்கக்கூடிய சாலை விபத்துகள். இது ரெண்டுத்துல தான் நம்மளுடைய பெண்களுக்கு வந்து நான் அவங்களுடைய வீட்டில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. இதனால வந்து இதை நிறுத்தணும்னு தான் நிறைய நாங்கள் நிறைய பிரச்சாரங்களை எடுத்து வச்சுட்டோம். அது வந்து ஒரு ஆனால் அந்த வருவாய் அதிகமாக இருக்கிறதுனால அரசாங்கத்துக்கு வந்து பயம் வந்துடுது இல்லை, பயம் இருக்கும் இல்லைங்க. அரசாங்கத்தை என்ன நினைக்கிறாங்க, காசு இருந்தால் நடத்த முடியும், இப்பயே வந்து ஏதாவது ஒன்று காசு இல்லைன்னா எப்படி நடத்துறதுன்னு நினைக்கிறாங்க. அதனால அந்த வருவாயை நம்பி இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் அடிபட்டு போயிடுது. ஆனால் அதுக்கு எத்தனையோ வழி இருக்குன்னு நாங்களும் எங்களுடைய அறிக்கைகள் மூலமாகவும் தேர்தல் அறிக்கை மூலமாகவும் சொல்லிட்டோம்.
உங்க நிழல் பட்ஜெட்டில் நிறைய சொல்லியிருக்கீங்க.
நிறைய சொல்லியிருக்கோம் எப்படிலாம் வந்து வருமானத்தை வந்து வேற வழியாக நம்ம பெருக்கி இந்த வருவாய் இழப்பு நிறைய ஏற்படுது. நிறைய இடத்துலலாம் கம்மி கம்மியாக வருவாய் வருது. எதெல்லாம் நல்லா வரக்கூடிய வருவாய் வரக்கூடிய இருக்கோ தொழில் இருக்கோ அதெல்லாம் ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம சரி பண்ணாலே இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தானே சொல்லுது, மற்ற அவங்க சொல்லலையே. அவங்களுடைய இதுல வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ற மாதிரி தெரியல. அதனால அவங்களுடைய எந்த தேர்தல் அறிக்கையிலுமே அந்த மாதிரிலாம் இல்லை.
திமுக இல்லை இப்போ அப்ப.
நம்ம பாட்டாளி மக்கள் தேர்தல் அறிக்கையில தான் இந்த வாக்குறுதியை நம்ம தரோம். மதுக்கடைகளை மூடிட்டு நம்ம வந்து மற்ற விதத்துல வந்து தமிழ்நாடுடைய வருமானம் பாதிக்கப்படாம தமிழ்நாடு நடத்த முடியுன்ற வாக்குறுதியை பாட்டாளி மக்கள் கட்சி தான் இன்னும் ரொம்ப ரொம்ப வருஷமா கொடுத்துட்டு.
இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் அவங்களுடைய அனுபவங்களை மிஸ் வாவ் தமிழால் பகிர்ந்திருப்பாங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.